என்னவென்றால், இந்த Bartlebyயின் இந்த உள்ளச்சிதைவுக்கு காரணம் டெட் லெட்டர் ஆபீஸ் என்கிற இறப்பு செய்திகளை சொல்லுகிற ஒரு அலுவலகத்தில் இவன் இதற்கு முன்பாக வேலை பார்த்திருக்கிறான். அன்றாடம் தந்தை இறந்து விட்டார் என்ற செய்தியை, அம்மா இறந்து விட்டார் என்ற செய்தியை, கணவன் இறந்து விட்டான் என்ற செய்தியை, குழந்தை இறந்து விட்டது என்ற செய்தியை அந்தந்த உறவினர்களுக்கு தெரிவிக்கும் இந்த பணியை காலை முதல் இரவு வரை செய்து கொண்டே இருந்திருக்கிறான். இதையே செய்து கொண்டிருந்து வந்திருக்கிற இந்த மனிதன் அதனால் உளவு சிதைவுற்றதுனால் வந்துவிட்டான். அப்புறம் அவனுடைய இந்த நோக்கத்தை ஏன் இந்த கதை மிக சிறப்பான கதையாக இருக்கிறது என்றால், ஒரு காந்தியாரின் அகிம்சையைப் போல அல்லது சிலுவையில் மரித்த இயேசுபிரானை போல இந்த வால் ஸ்ட்ரீட் போன்ற வணிக தளங்களின் அழுத்தத்தில் கனத்தில் அழுந்துகிற மனிதத்தை காப்பாற்றுகிற முயற்சியில் ஒரு மரியாதையான, ஒரு இரைச்சல் இல்லாத ஆனால் அழுத்தமான மௌனத்தையே ஆயுதமாக பயன்படுத்துகிற ஒரு கதாபாத்திரமாக இந்த Bartleby இருக்கிறான் என்பதனால் இது ஒரு சாகாவரம் பெற்றுவிட்ட கதையாக மாறிவிட்டது.